hollywood னு சொன்ன உடனே நமக்கு அந்த ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் ஞாபகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த hollywood படங்களோட அந்த பிரம்மாண்டம், அந்த தரம், அந்த குவாலிட்டி தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். சீனுக்கு சீன் பிரம்மாண்டம், சிஜிஐ, விஎஃப்எக்ஸ்னு கற்பனைக்கு எட்டாத உலகம்னு நைன்டீன் நைன்டிஸ்லயே அவங்க வேற ஒரு லெவலை செட் பண்ணாங்க. சினிமான்ற மேஜிக் ஒவ்வொரு படத்துலையும் அவங்க செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சராசரி சினிமா ரசிகனா நம்ம எல்லாருக்கும் hollywood படங்கள் மேல ஒரு மிகப்பெரிய அட்ராக்ஷன் இருக்கு. சிஜிஐயோட வளர்ச்சியை கடந்த முப்பது வருஷத்துக்கு மேலாக வேற லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க hollywood. ஆனா கடந்த பத்து வருஷங்கள்ல அது அடுத்த கட்டத்துக்கு அவங்க எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. என்னென்ன படங்கள் என்னென்ன மாதிரியான டெக்னாலஜிஸை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்சது என்ன, தெரியாதது என்ன, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to cinema Kichdy version two point O. ரியலிஸ்டிக்கான environments, ஃபேக்கான அனிமல்ஸ், இல்லாத உலகம், கேலக்ஸி, டிஏஜிங்னு இந்த பத்து வருஷத்துல hollywood தொட்ட உயரம் ரொம்ப பெருசு. லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் சோசியல் நெட்வொர்க். ஃபேஸ்புக்கோட ஃபவுண்டர் மார்க் சக்கர்பர்கோட பயோகிராஃபி படத்துல சிஜிஐயா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஃபேஸ்புக்கோட ஃபவுண்டர் சக்கர்பர்க் லைஃப்ல விங்கிள்வாஸ் பிரதர்ஸ் அப்படின்றவங்க ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ். இவங்க ட்வின் கேரக்டர்ஸ் நிஜ வாழ்க்கையிலையும். இவங்களோட ஐடியாவை தான் மார்க் சக்கர்பர்க் ஸ்டீல் பண்ணதா குற்றச்சாட்டு இருக்குது. பட் அந்த கதைக்குள்ள நம்ம போக வேண்டாம். அந்த விங்கிள்வாஸ் பிரதர்ஸ் கேரக்டர்ஸ் ட்வின்னா இருக்கிறதுனால இந்த படத்துல இந்த டுவல் ரோல் டெக்னிக்கை எப்படி யூஸ் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பிலிம் மேக்கர்ஸ் நினைச்சிருந்தாங்கன்னா பழைய டெக்னிக்கை மாஸ்கிங் போட்டு பண்ணிருக்கலாம். இந்த படத்துலயும் அவங்க பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல அதையும் தாண்டி பல சீன்ஸ்ல வேற ஒரு டெக்னாலஜியும் இவங்க அடாப்ட் பண்ணிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த குறிப்பிட்ட சீன்ல பாத்தீங்க அப்படின்னா விங்கிள்வாஸ் பிரதர்ஸோட இடுப்பு கீழே இருந்து அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போவாங்க, கதவை திறப்பாங்க அண்ட் கிராஸ் பண்ணி போவாங்க. இந்த சீன் எப்படி எடுத்தாங்க அப்படின்னா, ஒரு ஆக்டரை மட்டும் ரியல் ஆக்டரா வச்சுட்டு இன்னொரு ஆக்டரோட பாடி டபுள் யூஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு அவரோட ஃபேஸை தூக்கிட்டு லீட் ஆக்டரோட ஃபேஸை ஃபிட் பண்ணாங்க. ஃபிட் பண்ணிட்டு கேமரூன் அண்ட் டைலர் விங்கிள்வாஸ் பிரதர்ஸை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த படம் ஃபர்ஸ்ட் வந்தப்போ இந்த விங்கிள்வாஸ் பிரதர்ஸ் நடிச்சவங்க ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் ஆக்டர்ஸ் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா ஒரு சோசியல் டிராமா படத்துல இவ்வளோ சூப்பரான சிஜிஐ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிரமாதமா பண்ணிருக்கிறதுனால தான் சோசியல் நெட்வொர்க் படத்தோட graphics ஐ இன்னைக்கு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதே டெக்னிக் தான் நம்ம bollywood ல வந்த M S Dhoni untold story படத்துலையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிலீஸ் ஆன கேப்டன் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அவெஞ்சர் படம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ ஒல்லியான ஒரு ஸ்டீவ் ராஜர்ஸ் படத்துல கதைப்படி ஸ்டார்ட் பண்ணி அதற்கு பிறகு அந்த சீரம் உள்ள போன பிறகுதான் ஒரு ஃபிட்டான பயங்கரமான ஒரு ஸ்டீவ் ராஜர்ஸா மாறுவாரு. இது எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே அந்த படம் வந்தப்போ டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதுவும் ஒரு ஃபேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் டெக்னாலஜியில நம்மளை ஏமாத்தின சிஜிஐன்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
கேப்டன் அமெரிக்காவா ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஒல்லியா வீக்கா அந்த கேரக்டர் இருக்கும். அதுக்கு லியாண்டர் டெனி அப்படிங்கிற ஒரு பாடி டபுள் ஆக்டரை வச்சு அந்த சீன்ஸ் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டு டீனியோட தலையை தூக்கிட்டு கிறிஸ் எவன்ஸ் தலையை ஃபிட் பண்ணாங்க. அதுக்காக தனியா அதே சீன்ல கிறிஸ் எவன்ஸ் ரியாக்ஷனை பண்ண வச்சு அந்த போர்ஷனை ரீப்ளேஸ் பண்ணாங்க. இதுல சவால் அந்த டீனிங்கிற அந்த பாடி டபுள் ஆக்டருக்கு தான். முதல்ல கிறிஸ் எவன்ஸை வச்சு அந்த சீன் பண்ணி முடிக்கிறத இவர் ஃபுல்லா பார்க்கணும். அதை அப்படியே லீனி அவரோட போர்ஷனை ஷூட் பண்றப்போ கம்ப்ளீட்டா மிமிக் பண்ணணும்.
Is of a kind of heroic build, and he needs to be a scrawny loser. Uh, that's where I come in. He'll decide how he wants to do the scene, and I'll watch him do it four or five times, and then I do that and try and get an exact.
Actors இல்லாம ஒரு வாட்டி, actual ஆக்டரை ஒரு வாட்டி, Body double வச்சு ஒரு வாட்டி ஒவ்வொரு சீனையும் ரீஷூட் பண்ணி தான் விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க கேப்டன் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பார்ட்ல. இதே டெக்னிக்கை தான் bollywood ல ஜீரோ படத்துல இன்னும் அட்வான்ஸ்டாகவே ஷாருக் கானுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போறது கேப்டன் அமெரிக்கா சிவில் வார். இந்த படத்துல அயன்மேன் கேரக்டர் வரும், எல்லாருக்குமே தெரியும். அதுல ஜூனியர் டோனி ஸ்டார்க் கேரக்டரும் வரும். இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு அந்த படம் வந்தப்ப யோசிச்சிருப்போம். இங்கதான் வருது டி ஏஜ் டெக்னாலஜி. இந்த படம் பண்ண லோலா விஷுவல் எஃபெக்ட்ஸ் அப்படின்ற டீம் டி ஏஜிங் டெக்னாலஜியை இந்த படத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இந்த டெக்னாலஜி மூலமாக வயசான ஒரு ஆக்டரோட skin pattern, eyes, face movement, அவரோட சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பாரு அப்படிங்கிறத சிஜிஐ மூலமா ரீக்ரியேட் பண்ண முடியும். அந்த டெக்னாலஜி மூலமா தான் டோனி ஸ்டார்க் ஜூனியர் நமக்கு இந்த படத்துல வந்திருப்பாரு. இதுக்காக ராபர்ட் டவுனி ஜூனியர் நடிச்ச யங் ஏஜில் நடிச்ச படங்கள்ல இருந்து அவரோட ஃபேஸ் மூமெண்ட்ஸை ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டு இப்போ இருக்கிற ஃபேஸுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட அடுத்த வெர்ஷன் தான் ரீசெண்டா வந்த நெட்ஃபிளிக்ஸ் ஃபிலிம் சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னு இந்த வீடியோவோட எண்ட்ல சொல்றேன். லிஸ்ட்ல அடுத்து வர்றது Captain America Winter Soldier. C G I மூலமாக ஒரு ஆக்டரை டிஏஜ் பண்ண முடியிறப்போ ஏஜிங்கும் பண்ண முடியும்ல. பழைய டெக்னிக் படி ப்ராஸ்தட்டிக்ஸ் யூஸ் பண்ணி வெள்ளை முடி வச்சு ஏஜிங் பண்ணலாம். பட் அப்படி இல்லாம கேப்டன் அமெரிக்காவோட முக்கியமான கேரக்டரான பெகி கார்ட்டர் அப்படின்ற அந்த கேரக்டரை வின்டர் சோல்ஜர் படத்துல வயசான பெகி கேரக்டரா காட்டியிருப்பாங்க. ஃபேஸ்ல வயசானா வர சுருக்கம், கண்ணுக்கு கீழே விழுற அந்த சுருக்கம், இவ்வளோ டீடைல்ஸ் வரைக்கும் லோலா விஷுவல் எஃபெக்ட்ஸ் கம்பெனி பண்ணியிருப்பாங்க. இதே டெக்னிக் தான் அவெஞ்சர்ஸ் கிளைமேக்ஸ்ல ஓல்டு கேப்டன் அமெரிக்காவுக்கும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல இந்த படம் இல்லாம சொல்லவே முடியாது. மோஷன் கேப்சர் டெக்னாலஜி. ஜீன்ஸ்ல ராஜு சுந்தரம் ஆட ஐஸ்வர்யா ராய் கண்ணோடு காண்பதெல்லாம் படத்துல இந்த டெக்னாலஜியோட தாத்தா வெர்ஷனை பார்த்துருப்போம். அது கூட கான்செப்ட் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க, டெக்னாலஜியை அவங்க யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இதை ஃபுல்லா யூஸ் பண்ணது ரெண்டு படங்கள். ஒன்னு ஜேம்ஸ் கேமரனோட அவதார், ரியல் லைஃப் ஆக்டர்ஸை ஸ்டூடியோ உள்ள நடிக்க வச்சு அதோட மோஷனை கேப்சர் பண்ணி அதை கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் கேரக்டர்ஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது தான் இந்த மோஷன் கேப்சர் டெக்னாலஜி. அவதார் படத்துக்கு அப்புறம் இதை அடுத்த லெவலுக்கு பண்ண படம் Planet of the Apes series. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வெளியான Planet of the Apes, Rise of Planet of Apes, Dawn of Planet of Apes, இந்த மூணு பார்ட்லையும் மோஷன் கேப்சரோட எக்ஸ்ட்ரீமை நம்ம பார்த்திருப்போம். ஒவ்வொரு குரங்கும் அதோட பாசம், கோபம், அந்த தவிப்பு, வெறுப்பு இப்படி எல்லாம் காட்டுறப்போ ஸ்கிரீன்ல நிஜமாகவே குரங்கு ஏப்பு தான் நடிச்சுச்சா அப்படின்ற ஒரு டவுட் படம் பார்க்குறப்ப எல்லாருக்குமே வந்திருக்கும். இது எல்லாமே ஸ்டூடியோல பல ஆக்டர்ஸ் வச்சு ஷூட் பண்ணாங்க. மோஷன் கேப்சர்ல சூப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்ணது வீட்டா டிஜிட்டல் அப்படின்ற ஒரு New Zealand paste VFX company. இதே வீட்டா டிஜிட்டல் தான் தமிழ்ல ஐ படத்துக்கும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த சேலஞ்சிங் படமா இந்த லிஸ்ட்ல வர்றது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த ஜங்கிள் புக் ரீமேக். இந்த படத்துல மோக்லி மட்டும்தான் ஹியூமன், மத்த எல்லாமே ஃபேக் அனிமல்ஸ். இந்த ஜங்கிள் புக் படத்தோட என்டையர் ஷூட்டிங்குமே எம்டி ஸ்டுடியோஸ்ல ஃபுல்லாவே கிரீன் அண்ட் ப்ளூ மேட் வச்சு அந்த சின்ன ஆக்டர் நீல் சேத்தி அப்படிங்கிற அந்த ஆக்டர் மோக்லியா நடிச்சிருப்பார். படத்துல நாம பாக்குற காடு, பகீரா, பாலு, பாம்பு இப்படி எல்லாமே ரீக்ரியேட் பண்ணப்பட்ட ஃபேக் அனிமல்ஸ். சில க்ளோஸ்அப் ஷாட்ஸ்ல பப்பட்டீர்ஸ், புலி, கரடி பப்பெட் வச்சு மோக்லியை கட்டி பிடிக்கிற மாதிரியும் மோக்லி பாலு மேல ஏறி உட்கார மாதிரியும் மட்டும்தான் ஷூட் பண்ணிருப்பாங்க. மற்றபடி இந்த படத்துல பாக்குற அத்தனையுமே கம்ப்யூட்டரால ரீக்ரியேட் பண்ணப்பட்ட ஃபேக் அனிமல்ஸ். ஏன் ஜங்கிள் புக் இந்த லிஸ்ட்ல வருது அப்படின்னா, டிஜிட்டலா ரீப்ளேஸ் பண்ணதோட மட்டும் இல்லாம சிஜிஐல இந்த படத்துல வந்த மிகப்பெரிய சேஞ்ச் அனிமல்ஸோட பாடி மூவ்மெண்ட். ஒரு புலியோ கரடியோ நடக்கிறப்போ அதோட தசை, எலும்பு, சதை எல்லாமே அந்த மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறணும். பழைய படங்கள்ல அதை பார்க்கவே முடியாது, ஸ்டிஃபா தான் இருக்கும். ஆனா இந்த படத்துக்காக எம்பிசி அப்படிங்கிற விஎஃப்எக்ஸ் கம்பெனி இந்த மசில் மூவ்மெண்ட்டுக்காக கண்டுபிடிச்ச தனி சாஃப்ட்வேரை ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பண்ணி நமக்கு காட்டுச்சு. இதோட பெஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன லயன் கிங் படத்துல இன்னும் பெட்டராகவே நமக்கு தெரியும். சிஜிஐ மூலமாக இல்லாத உலகத்தை உருவாக்கலாம், ஃபேக் அனிமல்ஸ் உருவாக்கலாம், இறந்து போன ஆக்டரை உருவாக்க முடியுமா? முடியும்னு ஸ்டார் வார்ஸ் ரோக் ஒன் படத்துல ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க. இந்த படத்துல கிராண்ட் மாஃப் டாக்கின் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல பழைய வெர்ஷன்ல நடிச்ச ஆக்டர் பீட்டர் கஷிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இறந்து போயிட்டாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுக்கப்பட்ட இதோட புது வெர்ஷன்ல எப்படி அவரை கொண்டு வைக்கிறது அப்படின்னு யோசிச்சப்போ இந்த படத்தோட Industrial Light and Magic company புது ஆக்டர் ஹென்ரியை வச்சு அவரோட மூமெண்ட்ஸை பல கேமரா ஆங்கிள்ஸ்ல ஷூட் பண்ணி இறந்து போன பீட்டர் கஷிங் ஃபேஸை ரீக்ரியேட் பண்ணி புது நடிகரோட மூமெண்ட்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நிஜமாவே கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி தான். இந்த ப்ராசஸ்க்கு மொத்தம் பதினெட்டு மாசம் ஆயிருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு புது டெக்னாலஜி, பாடி டபுள் டூப்பு. ஸ்டண்ட்ல டூப்பு, டபுள் ஆக்ஷன் எடுக்கிறப்போ அந்த ஹீரோ மாதிரியே இருக்கிற இன்னொருத்தர் ஷோல்டர் ஷாட்ல யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பழைய டெக்னிக். ஆனா அப்படிலாம் இல்லாம அந்த ஹீரோ கேரக்டரையே ரியலா சிஜிஐல கிரியேட் பண்ற, ரீக்ரியேட் பண்ற, அவரோட சின்ன வயசாகவும் பண்ணலாம், ஏஜ்டாகவும் பண்ணலாம். இதுதான் டிஜிட்டல் டபுள் அப்படின்ற ஒரு புது டெக்னாலஜி. சூப்பர் எக்ஸாம்பிள்னு சொல்லணும்னா will Smith நடிச்ச ஜெமினி மேன் படத்துல யங்கர் will Smith கூட older will Smith fight பண்ற மாதிரியான ஒரு சீன் தான் digital double technology.
It got so realistic that it would eventually allow Will Smith to act alongside a younger version of himself while performing both parts.
Fast and Furious படத்துல பால் வாக்கர் கேரக்டர் இறந்த பின்னாடி அந்த பால் வாக்கர் மாதிரியே இன்னொரு கேரக்டர் ரீக்ரியேட் பண்ணதும் இந்த டிஜிட்டல் டபுள் டெக்னாலஜி தான். லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போறது டி ஏஜிங் டெக்னாலஜி. கேப்டன் அமெரிக்கால இதோட போன வருஷன் நான் பத்தி சொன்னேன், எண்ட்ல இதோட அடுத்த வருஷன் பத்தி சொல்றேன்னு சொன்னேன்ல, அதுதான் இந்த படம். நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆன irish man அப்படின்ற ஒரு கேங்ஸ்டர் டிராமா. இந்த படத்துல ராபர்ட் டினிரோ, அல்பாசினோ, ஜோ குஷி அப்படின்ற எல்லாருமே ஏஜ்டு கேங்ஸ்டர்ஸா நடிச்சிருப்பாங்க. இவங்களோட பிளாஷ்பேக் சீன்ஸ் வர்றப்போ இவங்க சாயல்ல உள்ள சில ஆக்டர்ஸை நடிக்க வச்சிருக்கலாம். அதுதான் சினிமாவோட பழைய டெக்னிக். ஆனா இப்போ டி ஏஜிங் டெக்னாலஜி இருக்கிறதுனால இந்த ஆக்டர்ஸ் அத்தனை பேருடைய வயசையும் குறைச்சு அவங்க தேர்ட்டிஸ்ல ஃபார்ட்டிஸ்ல எப்படி இருந்தாங்க அப்படின்றத தத்துரூபமா காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல ஒவ்வொரு பிளாஷ்பேக் சீன் ஷூட் பண்றப்போ மேஜர் கேமரா இல்லாம ரெண்டு விட்னஸ் கேமரா தனியா ஷூட் பண்ணும். அதுல இருக்கிற இன்ஃப்ராரெட் இந்த ஷேடோஸை கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபிளக்ஸ் அப்படிங்கிற ஒரு புது சாஃப்ட்வேர் மூலமாக ஃபேஸ் லைட்டிங், ஃபேஸ்ல இருக்கிற மார்க்ஸ், சுருக்கம் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுறாங்க. இன்னும் பர்ஃபெக்டா பண்றதுக்கு இந்த நடிகர்களோட பழைய படத்தோட சீன்ஸை ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டு இவங்க இந்த irish man படத்துல ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அற்புதம், ஒரு ஆயுதம்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனாலும் இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஃபேஸ் மட்டும் தானே எங்க காட்ட முடியும், ஆனா பாடி மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எங்க மாத்த முடியுமா அப்படின்னா இந்த irish man படத்துல அதையும் பியூட்டிஃபுல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இதே டெக்னாலஜி தான் லோகேஷ் கனகராஜோட விக்ரம் படத்துல கமல்ஹாசனுக்கு யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு kollywoodல ஒரு டாக் இருக்குது. டிஏஜிங் மூலமா எயிட்டிஸ்ல வந்த விக்ரம் கமலை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் பார்த்தா பட்டைய கலப்பும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். மார்க் my words, இந்த டெக்னாலஜி மிகப்பெரிய சேஞ்சஸை சினிமா உலகத்துல கொண்டு வரலாம். நைன்டிஸ் ரஜினி, நைன்டிஸ் கமலஹாசன், இவ்வளோ ஏன் எம்ஜிஆர், சிவாஜியே திரும்ப வந்தாலும் ஆச்சரியமே இல்லை. hollywood படங்கள் கடந்த பத்து வருஷங்கள்ல என்னென்ன மாதிரிலாம் சிஜிஐ யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இதுல நீங்க வியந்து பார்த்த hollywood படம் எது, நிஜமாகவே இது சிஜிஐ அப்படின்னு நம்பவே இல்லை அப்படின்னு நீங்க சொல்ற படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்திய சினிமால கடந்த பத்து வருஷங்கள்ல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் சிஜிஐல வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என் ஸ்கிரீன்ல இருக்குது, அந்த வீடியோவை நீங்க கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் இந்த cinema Kichdy version two point two உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.